இன்னைக்கு நாம நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல இந்தியனாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால், அந்த குழந்தை தமிழ் குழந்தையா இருந்தா, கண்ணு நீ கன்னடத்துல ஒரு புக்கு வாங்கி பைரப்பா குவம்பு டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ் நீ படி, மலையாளத்துல அனந்தமூர்த்தி அவங்க புத்தகத்தை வாங்கி ஒன்று படி, பிரேம்சந்த் முன்ஷி ஹிந்தியில அவங்க புத்தகத்தை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல படி. அதே போல பெங்கால்ல ரவீந்திரநாத் தாக்கூர்னுடைய கீதாஞ்சலி இருந்து முக்கியமான புத்தகத்தை நீங்க படி. அதே போல பஞ்சாப் மராட்டியில எத்தனையோ அற்புதமா புத்தகங்கள் இருக்கு. உங்க குழந்தைக்கு வருஷத்துக்கு ஒரு புத்தகம், தாய்மொழியை சாராத ஒரு புத்தகம், இன்னொரு அற்புதமான மொழியை சார்ந்த ஒரு புத்தகத்தை நீங்க படிக்க வைங்க. ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு. பத்து வருஷத்துக்கு அவங்க பத்து புத்தகத்தை படிக்கிறாங்க, பத்து மொழியில் இருக்கக்கூடிய புத்தகத்தை படிக்கிறாங்க. ஆனா தாய்மொழி தமிழ்ல படிக்கலாம், அதே புத்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பு படிக்கலாம், ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். அதை படித்தால் இந்தியாவுடைய மொத்த கலாச்சாரத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். ஆனா எத்தனையோ பேர் ஒரு இடத்துல நாம் இருக்கும், எத்தனையோ பேர் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாலும் கூட நார்த் ஈஸ்ட் அடிக்கடி போக முடியுமா? முடியாது. நாகாலாந்து போய் பார்த்திருக்கிறோமா? நிறைய பேர் போகல. மணிப்பூர் போயிருக்கிறோமா? அருணாச்சல் பிரதேசம் போயிருக்கிறோமா? போகல. இரண்டாவது என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்க குழந்தைக்கு, குறிப்பாக பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளுக்கு, இந்தியாவுக்கு ஒரு டூர் வர்றீங்க, வருஷத்துக்கு ரெண்டு டைம் வர்றீங்க, ஒரு டைம் வர்றீங்க, எப்படியாவது நம்முடைய பகுதியை சாராத இன்னொரு பகுதி கூட்டிட்டு போய் காட்டிட்டு வாங்க. நான் சவுத் ராஜஸ்தான் கூட்டு போய் காட்டுங்க, குஜராத் கூட்டிட்டு போய் காட்டுங்க, நார்த் ஈஸ்ட் கூட்டு போய். இது பெற்றோர்களாக நம்முடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன். இன்னைக்கு நான் ஒரு பெற்றோராக என்னுடைய குழந்தைக்கு வீட்டுல ரெண்டு விஷயம் சொல்லுவேன். வருஷத்துக்கு ரெண்டு டூர் போகலாம். ஒரு டூர் நம்ம பக்கத்து மாநிலத்திற்கு, ஒரு டூர் தூரத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு. ஏன்னா இரண்டு முறை நம்ம போவோம். ஹாஃப் இயர்லியில் ஒருக்கா போகலாம், ஆனுவல் லீவ்ல ஒருக்கா போகலாம். இரண்டு முறை போகும் பொழுது உனக்கு இந்தியாவை பத்தி தெரிஞ்சிருக்கும். என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் கொடுப்பது, உனக்கு ஒரு பதினஞ்சு இருபது வயசு ஆகியிருக்கும் பொழுது இந்தியாவை பற்றி முழுமையாக ஒரு புரிதல். நம்ம உணவு சாப்பிட்றோம், அதே நேரத்துல மற்றொரு உணவை நம்ம சாப்பிடும் பொழுது மட்டும்தான் இங்க டாலரன்ஸ். பாருங்க, யூஏஇல அற்புதமா மினிஸ்ட்ரி ஆஃப் டாலரன்ஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு மனிதராக இருந்தாலும், நாம் போடக்கூடிய ஆடையிலே வித்தியாசம் இருந்தாலும், உண்ணக்கூடிய உணவுல வித்தியாசம் இருந்தாலும், நமக்கு டாலரன்ஸ் என்கின்ற வார்த்தை, சகிப்புத்தன்மை என்கின்ற வார்த்தை வரும் பொழுது மட்டும்தான் ஒரு மனிதனை முழுமையாக மதிக்க நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஏன்னா நமக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும் கூட அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் ஒற்றுமை. இன்னைக்கு பாருங்க, அபுதாபியில நேற்று நம்முடைய பிரம்ம விகாரி சாமி அவங்கள சந்திச்சேன். பிஏபிஎஸ் சாமி, இந்த மந்திர், குறிப்பாக இந்த இந்து கோவிலை கட்டுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சாமி. அந்த சாமிகிட்ட நான் கேட்டேன், ஐயா ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க, இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய நாட்டுல குறிப்பாக இந்த பகுதியில மற்ற மதத்தினுடைய ஐடென்டி ஒரு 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 சிலையை கூட கொண்டு வர முடியாது, எப்படி இதை சாதிச்சீங்க? அதுக்கு பிரம்மவிகாரி சாமி சொன்னாரு, ஒண்ணுமே ஒன்னும் சாதிக்கிறேன் நான். அதாவது இங்க இருக்கக்கூடிய ரூலர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட வெளிப்படையாக பேசினோம், வெளிப்படையாக நடந்து கொண்டோம், நாம் யார் என்பதை உண்மையாக புரிய வைத்தோம். இரண்டு பக்கமும் பரஸ்பர ஒரு நியாயம் இருக்கும் பொழுது, நம்முடைய இந்து சமுதாயத்தின் மீது அவர்களுக்கும் மரியாதை இருக்கும் பொழுது, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது நமக்கும் மரியாதை இருக்கும் பொழுது, நம்பிக்கை இரண்டு மதத்திலும் பிறக்கிறது. நம்பிக்கை வரும் பொழுது சகிப்புத்தன்மை வருகிறது. சில விஷயத்தை பொறுத்துக்கணும், சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அற்புதமான கோவில் என்று சொன்னார்கள். சாமி அதோடு நிக்கலீங்க, இன்னும் ஒரு படி போனாங்க. ஒரு மணி நேரம் கோயிலை சுத்தி காமிச்சாங்க. அந்த கோயிலை முழுமையா பாருங்க. மகாபாரதம் கோயில் முழுவதும் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். சிவபுராணம் கோயில் முழுவதும் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு வெளியே அவங்க அந்த ரெட் ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா செதுக்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு முழுமையா இருக்குது. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் அவங்க எப்ப பூமிக்கு வந்தாங்க முழுமையா இருக்கு. கிருஷ்ணனுடைய அவதாரத்திலிருந்து முழுமையா இருக்கு. எல்லாத்தையும் காட்டுறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா முழுவதும் சுற்றி வந்தீங்கன்னா அந்த மதில் சுவர் எப்படி முடிக்கிறாங்கன்னா, இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த ஏழு எமிரேட்டினுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அவர்களுடைய மதகுருமார்களுக்கும் அந்த கோவில்ல ஒரு இடத்துல அவர்களுக்கும் கல்வெட்டு இருக்கு. அப்படி என்றால் எங்களை மதித்து இந்த நாட்டுல எங்களுக்கு நிலம் கொடுத்து எங்களுடைய மதத்திற்கு மரியாதை கொடுத்து நீங்கள் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள், உங்களுடைய மதத்திற்கும் நாங்கள் மரியாதை கொடுக்க விரும்புகின்றோம்னு கடைசியா பாத்தீங்கன்னா அது இருக்கு. அதோட நிக்கலீங்க. இன்னைக்கு பாரதியர்கள் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வாசுதேவ குடும்பகம்னு சொல்றோம். மொத்த உலகமும் ஒரே ஒரு உலகம், ஒரே ஒரு மக்கள் என்று சொல்லுகின்றோம். காரணம், நாம் யாரும் பிறப்பின் அடிப்படையில் இங்கேதான் பிறப்பேன் என்று நாம் முடிவு செய்யவில்லை, ஆண்டவன் அனுப்பியிருக்கிறார். அதனாலதான் நம்முடைய இதுல ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தின்னு அடிக்கடி சொல்றோம். அந்த ஓம் சாந்தி என்பது அமைதிங்கிறோம். அமைதி எல்லா மனிதர்களும் அமைதியாக இருக்கட்டும், எல்லா இனமும் அமைதியாக இருக்கட்டும், மிருகங்களும் அமைதியாக இருக்கட்டும், பஞ்சபூதங்களும் அமைதியாக இருக்கட்டும்னு அந்த ஓம் சாந்தி தராக மந்திரத்தை எல்லா இடத்துலையும் சொல்றோம். இந்த கோவிலினுடைய இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்திருப்பீங்க, முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நாம் இந்து மதத்தை காட்டிட்டோம், நம்முடைய கலாச்சாரத்தை காட்டிட்டோம், இஸ்லாமிய மதத்திற்கும் மரியாதை கொடுத்துட்டோம். அதை தாண்டி பதினான்கு கலாச்சாரங்களுடைய கதை அங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள். கடைசியா நீங்க வந்தீங்கன்னா பதினாறு கலாச்சாரத்தினுடைய கதை. எஸ்கிமோ அவங்களுக்கு ஒரு கல்வெட்டு, அமெரிக்காவில் ரெட் இந்தியன்ஸ் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு, ஈஜிப்டியன் சுமேரியன் சிவிலைசேஷன் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு. அடிப்படையில எல்லா மதமும் அமைதியை மட்டும்தான் போதிக்கின்றது என்பதை அந்த பதினாறு கல்வெட்டத்துல கலாச்சாரத்துல காட்டுறாங்க. இது பாருங்க, அதை யாரு பார்த்தாலும் கூட நம் மதத்தின் மீது மரியாதை வருமா வராதுங்களா? இந்த கோவில்ல உங்கள் மதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை மற்ற மதத்திற்கும் நீங்க இடத்த ஒதுக்கி இருக்கிறீங்க. கோயில்ல பாத்தீங்கன்னா ஏழு ஏழு பில்லர்ஸ் இருக்கு. ஏழு எமிரேட்ஸ்க்கு மரியாதை கொடுப்பதற்காக ஏழு இந்திய கடவுளை உள்ள வச்சிருக்கிறோம். இந்தியாவுடைய வேறு வேறு பகுதி, ஜெகநாதர் ஒரிசா பகுதியில் இந்தியாவுடைய கடவுள் அவருக்கு ஒரு இடம், ஐயப்பன் கேரளா அவருக்கு ஒரு இடம், திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் அவருக்கு, கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்கு, சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு. சோ ஏழு டவர்ஸ் இருக்குது, ஏழு அரபு எமிரேட்ஸ்க்கும் முக்கியத்துவம். அப்ப என்ன ஆச்சுங்க? ஆரம்பத்துல இங்க இருக்கக்கூடிய ரூலர்ஸ் அஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க. நம்முடைய நம்பிக்கையை பார்த்து ஏழு ஏக்கர் கொடுத்தாங்க, நம்பிக்கையை பார்த்து பத்து ஏக்கர் கொடுத்தாங்க, நம்பிக்கையை பார்த்து பதினஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க, நம்பிக்கையை பார்த்து இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க. இன்னைக்கு முப்பது ஏக்கர் கொடுத்து இன்னும் பக்கத்துலயே லேண்டு கொடுக்குறோம், அங்கே டெவலப் பண்ணுங்க. இன்னைக்கு புத்த புத்த மதத்தில் இருக்கக்கூடிய பிச்சுக்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த அபுதாபியினுடைய ரூலர் என்ன சொல்றாங்க, முதல்ல போய் இந்த கோயிலை பாருங்க, அந்த சாமிகிட்ட பேசுங்க, அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு வாங்க, அதன் பிறகு உங்களையும் நாங்கள் கவனிக்கின்றோம், உங்களுக்கு நாம கொடுக்கிறோம். இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல் மெசேஜ்ங்க, வெரி பவர்ஃபுல் மெசேஜ். இன்னைக்கு நமக்கு இது தேவைப்படுகிறது. நாம வந்து வேறு வேறு மொழின்னு சொல்லிட்டு போயிடுறோம், மொழிகளால் சண்டை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல, கர்நாடகால, வேற வேற இடத்துல பாத்தீங்கன்னா சிறு சிறு விஷயங்களுக்காக சிறு சிறு விஷயங்களுக்காக எல்லாம் சண்டை போட்டுக்கிறோம். ஏன்னா நாம் என்ன கேட்கிறோம், எனக்கும் உனக்கும் ஒரு வேற்றுமை வேற்றுமை இருக்கு, நான் வேற்றுமையை மட்டும் பார்க்கிறோம். ஆனா எத்தனையோ ஒற்றுமையை நாம் பார்க்க ஆரம்பித்தால் எப்படி நமக்குள்ள ஒரு பிரிவுகள் வரும், நமக்குள்ள வேறு வேறு மொழிகளாக இருந்தாலும் கூட எப்படி நமக்குள்ள ஒரு வேற்றுமை வரும். இதை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. அபுதாபியில இந்த ஹிந்து கோவிலை பார்க்கும் பொழுது அந்த பிரம்மவிகாரி சுவாமி அவர்கள், பிஏபிஎஸ் இருக்கக்கூடிய எல்லா மாங்ஸ், எல்லா சன்னியாசிகளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அற்புதமான இடத்துல ஒரு கோவிலை உருவாக்கி இன்னைக்கு மூணு மில்லியன் பேர், முப்பது லட்சம் பேர் அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. சாதாரண வேலைங்களா? முதல் நூறு நாள்ல ஒன் மில்லியன், பத்து லட்சம் பேர் கோயில் திறந்து முதல் நூறு நாள்ல ஒரு மில்லியன் பேர் போயிருக்கிறாங்க. எவ்வளவு சந்தோஷம். அதனால் நிச்சயமாக அது நமக்கு ஒரு பாடமாக நான் பார்க்கின்றேன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பதற்கு இலக்கணமாக அபுதாபியில் இருக்கக்கூடிய இந்த பிஏபிஎஸ் ஹிந்து மந்திர் அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நம் எல்லோரையும் கூட இந்தியாவில் தொடர்ந்து நாம் பிணைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு இணைப்பு பாலமாக இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் லிவிங் பிரிட்ஜ், அதாவது நிகழ்காலத்துல உயிரோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பாலமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் இந்த நேரத்துல you should act as a living bridge என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் உங்களுக்கு இந்த நேரத்துல வைக்கின்றோம். அதே நேரத்துல தமிழ்நாட்டில் ரொம்ப ஆர்வம்.